கருப்பு கவுனி அரிசி இது பேரரசர் அரிசி என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து உடல் பிரச்சனைகளையும் குணப்படுத்தும். நீரிழிவு நோயை தடுக்க உதவுகிறது. கொழுப்பை குறைக்கிறது. கேன்சர் செல்களை அழிக்கும் தன்மை இந்த அரிசிக்கு உள்ளது. இந்த அரிசியை தொடர்ந்து உட்கொண்டால் கேன்சர் நோய் வராமல் தடுக்கலாம். காட்டு யானம் அரிசி தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான அரிசிகளில் ஒன்று. இதே கால்சியம், பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. செரிமானத்தை அதிகரிக்கிறது. சிவப்பு அரிசிகளில் காட்டு யானம் ஒன்று. மாப்பிள்ளை சம்பா அரிசி இயற்கை விவசாயத்துக்கு ஏற்றது. இதற்கு உரம் தேவையில்லை. இதில் இரும்பு மற்றும் துத்தநாகம் நிறைந்துள்ளது. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. இரத்தத்தில் குளுக்கோஸ் கலப்பதை தடுக்கிறது.
மூங்கில் அரிசி இந்திய காடுகளில் வளர்க்கப்பட்ட மிகவும் பிரபலமான அரிசி வகையில் ஒன்றுக்கு. இந்த வகை அரிசி வன விவசாயத்திற்கு ஏற்றது. சிறந்த அம்சம் என்னவென்றால் இதற்கு எந்த ஒரு உரம் தேவையில்லை. சீரக சம்பா அரிசி தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டு சீரக சம்பா அரிசி மிக விலை உயர்ந்த அரிசியாகும். இது முட்டை வடிவத்தின மற்றும் ஸ்டார்ச் சுவையுடன் ஒரு தனித்துவமான சுவை கொண்டது. எளிதில் ஜீரணமாகும். சருமத்தை பளபளப்பாக மாற்றும். கிச்சலி சம்பா அரிசி சிட்ரஸ் பழங்களை போன்ற இயற்கையான மணம் இருப்பதால் கிச்சலி என்ற பெயர் வந்தது. இது எப்போதும் CEB24 அழைத்து கிச்சலி என்ற பெயர் அழைக்கப்பட்டுகிறது. இது அனைத்தும் பிரபலமான ஐஆர் வகை அரிசிகளும் தாய் DNA ஆகும். இது மூட்டு வலிகள் மற்றும் முடக்குவாதம் போன்ற நோய்களை குறைக்கிறது.